ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
இந்த யோகா அண்ட் மெடிடேஷன்ற டாபிக் பற்றி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். மெடிடேஷன்ன்றது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜேர்னி. நிறைய பேருக்கு வந்து அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிற ஒரு ஜேர்னி. நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணணுன்னா ஒரே இடத்துல கண்ணை மூடிட்டு உட்கார்றது மட்டும் மெடிடேஷன் இல்லை. நீங்கள் ஜென்ரலாக ஒரு புக்கு படித்து அமைதியாக உங்களோட ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் நீங்கள் அமைதியாக வந்து உட்காந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறதே மெடிடேஷன் தான் சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஸோ இப்போ நீங்கள் வந்து யோகாவில் வந்து பர்டிகுலராக மெடிடேஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா different types of pranayama techniques இருக்குது. விதவிதமான விஷயங்கள்லாம் இருக்குது ஆக்சுவலி யோகாவில் பிராணாயாமா டெக்னிக்ஸ்லாம். அதெல்லாமே நீங்கள் ஒரு டூலாக யூஸ் பண்ணி நீங்கள் மெடிடேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஜஸ்ட்டு ஒரே இடத்துல கண்ணை மூடிட்டு ஜஸ்ட்டு உங்கள் ப்ரீதிங் இன்ஹேல் எக்ஸேலை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களோட பாடியில் வந்து ஒரு அமைதியான ஒரு நிலைமை, ரொம்ப யோசிச்சுட்டே இருக்க ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிற ஒரு லைஃப்பில் சடனாக ஸ்லோ பண்ணி கொஞ்ச நேரம் அமைதியாக ஒரு ஸ்லோ டவுன் பண்ணுற ஒரு எஃபெக்ட் ஒன்று இருக்கும். நிறைய தாட்ஸ் ஓடிட்டே இருக்கும்போது எந்த தாட்டுமே இல்லாமல் ஒரு ஜென் ஒரு நிலமையில இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஸோ எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனா, மெடிடேஷன் எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். பட் ஆனால் பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆரம்பிக்கும்போது மேபி ஒரு 1 மினிட் இல்லை 2 மினிட்ஸ்க்கு நீங்கள் டைமர் செட் பண்ணி நீங்கள் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களால் ஒரு 1.5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் கண்ணை மூடிட்டு உட்கார முடியுதான்னு நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா ஸ்லோவாக வீக் பை வீக் ஒரு இன்னொரு 3 மினிட்ஸ் ஆக்கிறது, இன்னொரு 4 மினிட்ஸ் ஆக்கிறது, ஜஸ்ட்டு கண்ணை மூடிட்டு உட்காருறது. பர்டிகுலராக எந்த யோகா டெக்னிக்கும் நான் சொல்லலை, ஜஸ்ட்டு கண்ணை மூடிட்டு மூச்சு இழுத்து விடுறது. அந்த 2 நிமிஷத்தில் உங்களோட மைண்ட் எந்த அளவுக்கு போயிட்டு போயிட்டு வருதுன்றதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் அதை இன்னும் டீப்பாக எடுத்துகிட்டு போகணுன்னா யோகாவில் நிறைய பிராணாயாமா டெக்னிக்ஸ் இருக்குது. தினமும் ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் ஒரு நாளைக்கு இந்த பிராணாயாமா டெக்னிக்ஸோடு சேர்ந்து உங்களுக்கு மெயினாக இந்த மெடிடேஷன் ப்ராக்டிசஸ்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட எவ்ரிடே லைஃப்பில் உங்களுக்கு நல்லா தெரியும். எந்த மாதிரி தெரியும், எந்த அளவுக்கு உங்களுக்கு அது வித்தியாசம் தெரியும்னா, உங்களோட கோவம் எந்த அளவுக்கு அந்த மூடு மாறுது, எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ணுறீங்க, அது இப்போ நீங்கள் படிக்கிற பசங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகுது, உங்களால் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியுது ஒரு விஷயத்தில், இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் எப்போவுமே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யோகா அண்ட் மெடிடேஷனை வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டூலாக பாருங்கள். அதில் நிறைய இருக்குது நம்ம கற்றுக்கிறதுக்கு. ப்ளஸ் அது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா எப்போவுமே இருக்கும்.
அது வந்து ஒரு இன்னர் ரீசார்ஜ் மாதிரி. நம்ம எப்படி நம்ம ஃபோனுக்கெலாம் சார்ஜ் போடுறோமோ அது மாதிரி நம்மளை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம உள்ளேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலான்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக அது மெடிடேஷனில் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஜென்ரலாக வந்து யோகா வந்து நிறைய உடம்பளவுக்கு நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம மென்டலி நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னுலாம் நம்ம பார்க்குறோம். அதை எந்த டைமில் ப்ராக்டிஸ் பண்ணணும்? இப்போது நமக்கு ஏதாவது பர்டிகுலர் டைம் இருக்கா? காலையில் பண்ணால் பெட்டரா, ஈவினிங் பண்ணால் பெட்டரான்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் ஜென்ரலாக உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். இப்போது நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா நிறைய பிஸ்னஸ் பீப்புளெலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு காலையில் பண்ணிட்டு போனால் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முதலே அதை முடிச்சிட்டோன்னா அன்றைக்கான தேவையான யோகாவை நம்ம முடிச்சிடலாம், இல்லைனா ஒர்க் அவுட்டை முடிச்சிடலாம்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்களால் காலையில் சீக்கிரம் எழுந்து பண்ண முடியும்னா நீங்கள் அதை பண்ணலாம். அப்படி இல்லை சாயங்காலம் நான் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கணும், ஸோ நான் சாயங்காலம் பண்ணுறது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் சாயங்காலம் கூட பண்ணலாம். ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு யோகா தான் உங்களோட லைஃபேன்ற மாதிரி நீங்கள் டெடிகேட் பண்ணி வரீங்கன்னா அதுக்கு இந்த ரொம்ப சீக்கிரமாக எழுந்து பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மூமெண்ட் இருக்கணும், தினமும் ஒரு அரை மணி நேரம் நான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்போ வேணுமோ பண்ணலாம் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிட்ணுமா, எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்லாம், இல்லைனா கேப் விட்டு சாப்பிட்ணுமா, இப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இல்லை யோகா பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்லாமான்லாம் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பசி எடுக்குது, இல்லை லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் லஞ்ச் சாப்பிட்றீங்கன்னா ரொம்ப நிறைய சாப்பிடாம கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக சாப்பிட்டு நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதை தவிர வந்து நீங்கள் ஒரு 1.5 ஹவர்ஸ் கேப் இருக்கிறது பெட்டர் எப்போவுமே யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிட்றா இருந்தால். யோகா பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உடனே கூட சாப்பிட்லாம். ஏதாவது லைட்டாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நட்ஸு இல்லைனா ஃப்ரூட்ஸு ஏதாவது ஸ்நாக் மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. ஜென்ரலாக வந்து நியூட்ரிஷனை பொறுத்த வரைக்கும் யோகா பண்ணுறவங்களா சரி, இல்லை ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால் கூட நம்ம நிறைய எனர்ஜி லூஸ் பண்ணும்போது நமக்கு அடுத்த நாள் வந்து உடம்பு வலியோ இல்லைனா அந்த சோர்னஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் வரும். அதை ஜென்ரலாக அவாய்ட் பண்ணுறதுக்கு ப்ரோட்டீன் நிறைய சாப்பிட்றது வந்து எப்போவுமே ஒரு நல்ல விஷயம். நிறைய சோர்சஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. அது எப்போவுமே வந்து எப்படி நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி உங்கள் பாடிக்கு தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன் எவ்வளோன்றதை பார்த்து படித்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறது எப்போவுமே ஒரு நல்ல விஷயமா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ப்ரோட்டீன் சாப்பிட்றது, அதுவும் நீங்கள் யோகா பண்ணி முடித்து இமீடியட்டாக ஒரு 1 ஹவரில், இல்லைனா ஒர்க் அவுட் பண்ணி முடித்து ஒரு இமீடியட்டாக ஒரு 1 ஹவரில், உமனுக்கு மெயினாக பெண்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.